நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இப்போ நம்ம என்ன வலையை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று வலை தான் நண்பா பார்க்க போகிறோம். இந்த மணி வலையோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி வரும் நண்பா. ஹைட்டு வந்து இந்த வலையோட ஃபுல் வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழு கிலோ வரும் நண்பா. வலையோட வெயிட்டு வந்து ஏழு கிலோ வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கயிறுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கயிறு கனமாகவும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈயம் வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் ஈயம் போட்டிருப்போம் நண்பா. நல்லா கனமான ஈயம் தான். ஒரு அடிக்கு ஒரு ஈயம் போட்டிருப்போம். ஈயம் வந்து பார்த்திங்கனாக்கா பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே அது உங்களுக்கே தெரியும். இருபது கிராம் ஈயம் நண்பா. அந்த ஈயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈயம் வந்து நம்ம ஒரு அடிக்கு ஒரு ஈயம் போட்டிருப்போம். நம்ம இப்போ மேலே தக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை அடிக்கு ஒரு தக்கை, ஒரு அடிக்கு ஒரு தக்கை அந்த மாதிரி இருக்கும் நண்பா. பாருங்கள், ரொம்ப சின்ன கன்று தான் இது. இது வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன். அதை பார்த்து உங்களுக்கு இந்த வலை வேணும்னா எனக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், தக்கை பாருங்கள், ரொம்ப கிட்ட கிட்ட தான் போட்டிருப்போம். தக்கையாக வந்து பார்த்திங்கன்னா அருமையாக நல்லா சூப்பராக கட்டியிருப்போம் நண்பா. வலை வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி ஹைட்டு, எங்கேயுமே கட்டிங்கே இருக்காது நண்பா. இந்த வலை வர்றதே வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி ஹைட்டு தான் வரும் இந்த வலை. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
சரிதாம்மா.
நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம எதை எந்த வலையை பார்க்க போகிறோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மணி வலை சொல்லுவாங்க. நம்ம பொடி மீன் இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு இது தேவைப்படும் நண்பா. பொடி மீன்லேருந்து நம்ம பெரிய மீன் வரைக்கும் பெரிய பெரிய கண்டை கூட பிடிக்கல இந்த வலையில் வந்து பார்த்திங்கன்னா. இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு அதிகமாக யூஸ் ஆகும்னா, இந்த சின்ன சின்ன பாண்டு வச்சுருக்காங்க பார்த்திங்களா, அதாவது பார்த்திங்கன்னா மீன் மீன் குட்டைங்க மீன் குட்டைங்க சின்ன சின்ன குளம், அந்த மாதிரி இடத்துல வந்து இது பிடிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் செக் பண்ணுறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து யூஸ் ஆகும். நம்ம மீன் குட்டி விட்றோம், ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு செக் பண்ணி பார்க்குறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாருங்க, சுண்டை விரல கூட இதில் உள்ள நுழையாது, புரியுதுங்களா? அந்தளவுக்கு ஒரு பொடி கன்று தான் இது. ஆனால் பெரிய மீன் மாட்டினா கூட வலை வந்து கிழியாது. நம்ம இந்த வலையை விட்றோம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா இதில் பெரிய மீனை மாட்டோம், சின்ன மீனை மாட்டோம். நமக்கு தேவையான மீன் பெரிய மீன் வரைக்கும் எடுத்துக்கின்னு நம்ம சின்ன மீனாக விட்டுடலாம், அடிப்படாமல் இருக்கும் மீன் வந்து பார்த்திங்கன்னா. இதோ நம்ம பெரிய கண்ணு வலை, ரெண்டு கண்ணு வலை அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அதில் போய் கழுத்து போய் மாட்டிங்க. கழுத்து போய் மாட்டிச்சுன்னா தீனி எடுக்கிறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒன்றரை வாரம் வரைக்கும் ஆகும் மீன் குஞ்சு. அப்போ நமக்கு சரியான அது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி வராது மீன் குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்கு முட்டினே அப்படியே நின்றுடும், புரியுதுங்களா? மீன் போய் க மாட்டே மாட்டாது, மூக்கு முட்டினே அப்படியே நின்றுடும். நம்ம நமக்கு தேவையான பெரிய மீன் வரைக்கும் எடுத்துக்கின்னு சின்ன மீன் நம்ம அப்படியே விட்டுடலாம். மீன் வந்து கழுத்தில் மாட்டினா தான் தீனி இறக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டாது மீனே அதில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டாது. மீனும் அடிப்படாது, ரெக்கெல்லாம் உடையாது, அந்த செதில்லாம் வெளியே வராது. அப்போ நமக்கு மீன் குஞ்சு எடுத்து நம்ம அப்படியே எடுத்து நம்ம பிடிச்ச குட்டிலேயே அப்படியே விட்டுக்கலாம். நமக்கு அடிப்படாமல் மீன் குஞ்சு இருக்கும். அதே சமயத்தில் நல்லா தீனி போடலாம், நல்லா தீனி எடுக்கும். இந்த வலையோட நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அடியிலேருந்து அறுபது அடி வரைக்கும் வரும் நண்பா. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடி கன்று வலை தான், கலர் வலை இத்தனைங்க பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கிற வலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடலில் யூஸ் பண்ணுற வலை இது. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி ஹைட்டு, வலையோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி. இந்த ரோடு சின்னதாக இருக்கிறதுனால, ரோடு பத்து அடி இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியாக வந்து அது வந்து இது ஆகலை, ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வலிக்க முடியல சரியா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற இடத்துல வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி காட்டியிருக்கிறோம் பாருங்க. இப்போ தக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடிக்கு ஒரு தக்கை அந்த மாதிரி போட்டிருப்போம் பாருங்க. இது அரை அடி, இது அரை அடி, இது அரை அடி, ஒன்றரை அடிக்கு ஒரு தக்கை. நல்லா அழகாக சின்ன தக்கை தான் போட்டிருப்போம், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும் தக்கை வந்து பார்த்தீங்கன்னா இது, புரியுதுங்களா? ஆனால் இது காய வைக்கும் போது யாருன்னா ஆள் தெரியாமல் மிதிச்சிட்டாலோ எதனா ஆகிட்டாலோ இந்த தக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒஞ்சிடும். இந்த தக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ் அது இது ஒஞ்சு போச்சுன்னா நம்ம இடத்துல வேறு தக்கை வந்து போட முடியாது, ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா யாரும் மெரிக்காத அளவுக்கு பார்த்து காய வைக்கும் போது கொஞ்சம் உஷாராக பார்த்து காய வைக்கணும். ஆமாம், அதுக்கு இது வந்து நம்ம மெரிச்சு உடைக்கல அப்படின்னாக்கா இது ரொம்ப நாளைக்கு வரக்கூடிய தக்கை தான். ஆமாம், பார்த்துக்குங்க எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்க வலை. அது ஐம்பத்தஞ்சு அடியிலேருந்து அறுபது அடி வரைக்கும் வரும். பாருங்க தக்கை பாருங்க, லைனாக போட்டுருப்போம் பாருங்க தக்கை. ஆமாம், உங்களுக்கு இது வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு எவ்வளோ நீட்டு வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம்.
இந்த வலையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும் நண்பா. இந்த வலையோட என்ன சொல்கிறது, ஒரு ஐம்பத்தஞ்சு அடி அறுபது அடி நீட்டு வரும். இந்த வலையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இந்த வலையோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா. உங்களுக்கு நீட்டு எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் நீட்டு கேட்டு வாங்கிக்கலாம். ஹைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபது அடி தான் வரும். ஹைட்டு வந்து ஃபுல் ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி. எங்கேயுமே கட்டிங் இருக்காது, எதுவுமே இருக்காது. வலையை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அவ்வளோ இருந்தாலும் ஒரு குவாலிட்டியாக இருக்கும். வலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான ஒரு வலை. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் வலையோட இது வந்து பார்த்தீங்கன்னா. புரியுதுங்களா? யாருன்னா வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் நான் வந்து டிஸ்பிளேல நம்பர் தரேன், என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வலை உங்களுக்கு எப்படி என்ன மாதிரி போகணுமோ, நரம்பு வலை நம்மகிட்ட மீன் பிடிக்கிற வலை, அந்த என்ன சொல்லுவாங்க, உடு வலை சொல்லுவாங்க, சிக்கு வலை சொல்லுவாங்க, கன்னி வலை சொல்லுவாங்க. இந்த வலையை நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தா நண்பர்கள் இந்த வீடியோவுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மீன் பிடிக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களும் ஒரு மூணு ஒன்று ரெண்டு வலை வாங்குவாங்க, அவங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நண்பா நான் சொல்கிறேன். பாருங்கள், நல்லா நல்ல வலை இது, சூப்பர் வலை. இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு கண் வலை போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண் வலை கூட கிடையாது. இது ஒரு கண் வலையோட சின்னதாக தான் இருக்கும் வலை வந்து பார்த்தீங்கன்னா. அந்த கண்ணோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நூலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸ் நூல். நூல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூணு பட்டையில் இருக்கும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா. தெரியுதுங்களா? சரியாக தெரில. நூல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மூணு பட்டையில் இருக்கும் நூல். நல்ல நல்ல குவாலிட்டியான ஒரு நூல் தான். வலை நம்ம என்ன தான் ஆனாலும் வலை வந்து பார்த்தீங்கன்னா அறாது, அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அறாது வலை வந்து பார்த்தீங்கன்னா. ஆமாம், நல்ல குவாலிட்டியான வலை. இதில் வந்து வெள்ளை வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக வரும். வெள்ளை கலர் வலை வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு பச்சை வந்தால் மட்டும் தான் ரேட்டு அதிகம். பச்சையோட ரெட்டு இன்னும் ரேட்டு அதிகம், ரொம்ப ரேட்டு அதிகம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வலைக்கடையில் போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆமாம், இது மொத்த வெயிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வலையோட வெயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் வரும் வெயிட்டு. ஆமாம், இப்போ நம்ம ஈயத்தை பார்க்கலாம். இந்த பக்கம் போ, இங்கே பாருங்க. ஈயம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிராம் ஈயம். பொடி கண்ணு வலைக்கு எல்லாரும் பத்து கிராம் ஈயம் தான் போடுவாங்க. நம்ம இருபது கிராம் ஈயமே போட்டு வச்சுருக்கிறோம். ஏன்னா விரால் மீன் வந்து எல்லாரும் நம்ம சேத்துல பூந்து போயிடும் அப்படி இப்படி சொல்லுவாங்க. இந்த இருபது கிராம் ஈயம் போட்டோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து பூராது. இது பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு ஈயம் இருக்கும். ஒரு அடிக்கு ஒரு ஈயம், அப்படிதான் ஒரு அடிக்கு ஒரு ஈயம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இருபது கிராம் ஈயம் தான். இங்க பாருங்க, ஃபுல்லாமே இருபது கிராம் ஈயம் தான் போட்டிருக்குங்க. ஒரு அடிக்கு ஒரு ஈயம் நல்லா சூப்பராக இருக்கும். வலை வந்து பார்த்தீங்கன்னா அடி வலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். வலை வந்து ஈயம் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து முச்சு போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அப்படியே போகாது. இங்கே ஒரு முச்சு போட்டுருவாங்க, இங்கே ஒரு முச்சு போட்டுருவாங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா. ஆனால் அந்த மாதிரி போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டோம் இங்கே ஒரு கல் மாட்டிச்சு அப்படின்னாக்கா நம்ம ஒரு நான் வயிற்று குத்து வலிக்கிறோம் அப்படின்னாக்கா பட்டுன்னு விட்டுடும். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஈயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஷேக்கிங் இருக்கும். புரியுதுங்களா? ஒரு ஷேக்கிங் இருக்கும். ஒரு கல் மேலே போகுது அப்படின்னாலே இந்த ஈயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரோல் ஆகும்.
தெரியுதுங்களா? இந்த ஈயம் வந்து ரோல் ஆகும். அப்போ நமக்கு அதிகமாக வந்து கல்லில் பட்டால் கூட இந்த ரோலில் மாட்டாது, இப்படி போய் மாட்டாது. இந்த ஈயம் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் ஆகிட்டு அப்படியே அதை தாண்டி வந்துடும், மேலே ஏறி கல் மேலே ஏறி வந்துடும் இந்த ஈயம் வந்து பார்த்தீங்கன்னா. அதனால தான் இது இந்த ஈயம் வந்து நமக்கு ரோல் ஆகிற மாதிரி போகிறது. நிறைய பேருக்கு அது தெரியாது. இந்த பக்கம் அந்த பக்கம் ஊனல் போட்டு முச்சு போட்டு விட்ருவாங்க டைட்டாக. அவ்வளோதான்பா, இந்த வலை தான் இன்றைக்கி வீடியோ இதோட முடிவுக்கு வருது. இந்த வலை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாக்கா நான் நம்பர் தரேன், என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.